நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்களும் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். நவராத்திரியின் ஏழாம் நாளில் சரஸ்வதியை எப்படி வழிபட வேண்டும் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். நவராத்திரி பண்டிகையின் ஏழாவது நாளில் அம்பாள் ஏழு வயது குழந்தையாக அருள் பாலிக்கிறாள். ஏழாம் நாளில் அம்பிகை சாம்பவி, காலராத்திரி ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகிறாள். சரஸ்வதி தேவி கல்விக்கு மட்டும் உரிய தெய்வம் மட்டுமல்ல, ஞானம், வாக்கு, பேச்சுக்குரிய தெய்வமாகவும் வழிபடப்படுபவள். சரஸ்வதி தேவிக்கு வாக்தேவி, ஞானவாணி ஆகிய பெயர்களும் உண்டு. சிற்றூர்களில் பேச்சையம்மன் என்கிற பெயரில் வழிபடுவது சரஸ்வதி தேவியைத்தான். பேச்சுக்குரிய அம்மன் என்பதால் இவளுக்கு பேச்சையம்மன் என்கிற பெயர் ஏற்பட்டது. நம்முடைய பேச்சு நல்லதாகவும் நன்மை தருவதாகவும் அமைவதற்கு கலைவாணியின் அருள் வாழ்நாள் முழுவதும் வேண்டும். நவராத்திரியின் ஏழாம் நாளை மகாசப்தமி என குறிப்பிடுவதுண்டு. இந்த நாளில்தான் அசுரர்களை வதம் செய்வதற்காக அம்பிகை உக்கிரமாக காளி வடிவம் எடுத்து புறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அசுரர்களுடனான போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது அசுரர்களை அம்பிகை வதம் செய்ததும் இந்த ஏழாவது நாளில்தான். நவராத்திரி ஏழாம் நாளில் அம்பிகையை வழிபடுவதால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும், தீய குணங்கள் நீங்கும், துர்சக்திகள் நெருங்காது, மன வலிமையடையும், தைரியம் உண்டாகும், அறியாமை நம்மை விட்டு நீங்கும். நவதுர்க்கை வழிபாட்டில் நவராத்திரியின் ஏழாம் நாளுக்குரிய தேவியாக கலாத்ரி தேவி வழிபடப்படுகிறாள். துர்க்கையின் ஏழாவது அவதாரமாக கருதப்படும் இந்த தேவிதான் பராசக்தியின் உக்கிர வடிவங்களில் முதல் தேவியாக இருக்கிறாள். காளியின் உருவில் கழுதை வாகனத்தில் பலவிதமான ஆயுதங்களுடன் தலைமுடியை விரித்த கோலத்தில் காட்சி தருகிறாள். பக்தர்களை துன்பங்களில் இருந்து காப்பாற்றுவது கலாத்ரி தேவிதான். இந்த தேவியை கரும் சிவப்பு வெண்ணிற பட்டாடை அணிவித்து வழிபாடு நடத்த வேண்டும். ஏழாம் நாள் நவராத்திரியின் போது பூக்களால் சங்கு வடிவ கோலம் இட வேண்டும். எட்டு வயது சிறுமியை சுமங்கலியாக கருதி பூஜிக்க வேண்டும். எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், கொண்டை கடலை, பேரிச்சம்பழம், வெல்லம் கலந்த இனிப்புகள், பாதாம், முந்திரி பாயாசம், புட்டு, பால் ஆகியவற்றை படைக்க வேண்டும். தாழம்பூ மற்றும் தும்பைப்பூ, மல்லிகை, முல்லை ஆகிய மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டால் நிலைத்த புகழ் கிடைக்கும். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் அம்பிகை அருள்வாள். தீய சக்திகளிடம் இருந்து பக்தர்களை காப்பவள் கலாத்ரி தேவி. பாவங்கள், தடைகள், ஆபத்துகளை நீக்கி பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை தருவாள். கவசம் போல் இருந்து பக்தர்களை காப்பாள்.